சோசியல் மீடியாவில் நேத்திலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோ வைரலாகிறதா பார்க்க முடிஞ்சது. ஒரு சில குண்டர்கள் மசூதி மேலே ஏறி ஆயுதங்களால் இடிக்கிற வேலையில பார்த்துருக்காங்க. மேலும் கத்தி மற்றும் ஆயுதங்களை கொண்டு இஸ்லாமியர்களை தாக்கும் செயல்பாடுகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோக்களும் செய்திகளும் வெளியாகி பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி பார்க்கும்போதே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் kolhapur அப்படிங்கிற பகுதியில் நடந்திருக்கு. இதுக்கான மூல காரணமாக சொல்லப்படுறது மசூதி நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சில இந்திய இயக்கங்கள் அதுக்கு எதிராக பேரணி நடத்திருக்கிறாங்க. இந்த பேரணியை முக்கியமாக கூட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ராஜ்யசபா எம்பியான சம்பாஜி ராஜே சத்ரபதி அப்படிங்கிறதா இந்த பேரணியை கூட்டுறாரு. அந்த பேரணியில கலந்துகிட்டவங்க தான் ஒரு கட்டத்துல மசூதி மேல ஏறி அதை இடிக்கிற வேலையில பார்த்திருக்கிறாங்க. மசூதி மேல ஏறி காவி கொடி வேற நடுறாங்க. மேலும் பல குண்டர்கள் உள்ள புகுந்து மசூதியை அடிச்சு உடைச்சு சேதம் பண்ணிருக்காங்க. அங்க இருந்த குரான் எல்லாம் எடுத்து கிழிச்சு போட்டிருக்காங்க. மேலும் பல்வேறு நூல்களை கிழிச்சு போட்டிருக்காங்க. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி சொல்லி அந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த கூட்டத்தை கூட்டிய முன்னாள் ராஜ்யசபா எம்பியான சம்பாஜிராவ சத்ரபதி bjp அரசால நியமன எம்பியா நியமிக்கப்பட்டவர். அவர் தான் அந்த கூட்டத்தை கூட்டி இப்படி வன்முறை நடக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. சமீப காலங்களில் பல்வேறு மசூதிகளும் பல்வேறு இஸ்லாமியர்களோட வீடும் நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்படுறதா சொல்லி இடிச்சிட்டு வரதை பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா புல்டோசரை ஒரு சின்னமா வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி இடிக்கிறதை தான் வாடிக்கை கொண்டிருக்கிறது பாஜக அரசு. ஆக இப்படிப்பட்ட தொடர்ச்சியான வன்முறை செயல்கள் வரிசையில தான் இந்த செயல் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது இஸ்லாமிய வெறுப்பு மட்டும்தான். இந்த காட்சிகள் எல்லாமே நமக்கு பாபர் மசூதி இடிப்பு தான் ஞாபகப்படுத்துது. அந்த பாபர் மசூதி இடிப்புல இருக்கிற அவ்வளவு வெறியும் இதே வீடியோலயே காணப்பட்டது. இஸ்லாமியர்கள் மக்களை தேடி தேடி போய் தாக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய வண்டிகளை உடைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய பொருட்களை சேதப்படுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டிய ஒரே ஒரு அமைப்பு bjp மட்டும்தான். ஏன் நம்ம bjp பொறுப்பேற்றுக்க வேணும்னு சொன்னோம்னா கடந்த பத்து வருடங்கள்ல இஸ்லாமியர்கள் வெறுப்பை மட்டும்தான் bjp தன்னோட முழு மூச்சா கொண்டிருந்தது. அதுக்கான விளைவுகளை அப்பாவி முஸ்லீம் மக்கள் தான் சந்திச்சுட்டே வராங்க. மாட்டுக்கறி எடுத்துட்டு போனா கொல்றது, இல்ல நீ மாட்டுக்கறி தான் வச்சிருக்கியா அப்படின்னு சந்தேகத்துல கொல்றது, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி கொல்றது அப்படின்னு bjp மூலமா பரப்பப்பட்ட இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிறது பல்வேறு உயிர்களை காவு வாங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம பல்வேறு இந்து மக்களையும் காவு வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய சிந்திக்கும் திறனை மழுங்கடிச்சு இந்து தான், நாமெல்லாம் இந்து, நாமெல்லாம் இந்து, இஸ்லாமியர்கள் தான் நமக்கு எதிரி அப்படின்னு சொல்லி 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 பல கலவரக்காரர்களே உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு சான்றா பல கலவரங்களை கடந்த பத்தாண்டுகளா பார்த்துட்டு வரோம். இந்த வெறுப்பை வளர்க்கறது அப்படிங்கிறது bjp ஒரு செயல் திட்டமாவே பார்க்கப்பட்டு வருது. இந்த வெறுப்பு இப்ப ஆரம்பிச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடி எட்நூறுகள்ல இருந்து இந்த வெறுப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கான உச்சபட்ச சாட்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. சமீபத்துல கூட நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஹைதராபாத் தொகுதியில bjp சார்பா போட்டியிட்ட மாதவி லதா பிரச்சாரத்தின் போது ஒரு மசூதியை பார்த்து அம்பெறிகிற மாதிரியான ஒரு சிம்பலை கொடுத்திருந்தாரு. அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்க கிடையாது. அவரை தொடர்ந்து இந்த மாதிரி செயல்படுற பல்வேறு வீடியோக்களும் வெளியாகிட்டு இருந்தது. இந்த மாதிரியான எந்த சம்பவம் நடந்தாலும் அதுல bjp சரியான ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை அப்படிங்கறதா முறையான குற்றச்சாட்டாவே இருக்குது. இந்த மாதிரியான குற்ற செயல்களை கண்டுக்காம விடுறதே அதை ஊக்குவிக்கிற மாதிரியா தான் அமையுது. அதை தான் bjp அரசு கடந்த பத்து வருஷமா பண்ணிட்டு வருது. யோகி ஆதித்யநாத் எண்பது இருபதுன்னு பேசினது, மோடி அவர்கள் இந்த தேர்தல் சமயத்தில் கூட இஸ்லாமியர்கள் மேல அவ்வளவு வெறுப்பை வளர்க்குற விதமா பேசினது, இஸ்லாமியர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரி அப்படிங்கிற நேரட்டிவ் செட் பண்றதுன்னு இந்த வேலைப்பாடுகளை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தது bjp தான். அதனுடைய வெளிப்பாடா தான் மதசார்பற்ற இந்திய நாட்டில் இப்படி மசூதி இடிப்பு சம்பவத்தெல்லாம் நம்ம பார்க்க நேரிடுது. bjp யோட இந்த பிரச்சாரத்தால ஒட்டுமொத்த இந்து மக்களுமே இஸ்லாமியர்கள் எதிராக மாறிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. எல்லா மதச்சார்பற்ற தலைவர்கள் சொல்ற மாதிரி இங்க இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் அமைதியை விரும்புறவர்கள். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் சொன்ன மாதிரி எந்த மதமும் வன்முறையோ வெறுப்பையோ ஏற்றத்தாழ்வையோ போதிக்கவே கிடையாது. ஆனா இவங்க மதத்தின் பேரால இப்படி ஏற்றத்தாழ்வை கற்பிச்சு வெறுப்புணர்வை தூண்டி இப்படி வன்முறையை தூண்டுறதுதான் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலும் பாஜகவுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பெரும்பான்மையான இந்துக்களை ஏத்துக்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற நம்பிக்கை நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பெரும்பான்மையான மக்களுக்கு இருக்கு. அதோட வெளிப்பாடாக தான் இந்த தேர்தல் கூட இந்துக்களின் புனித பூமி அயோத்தி ராமர் அப்படின்னு சொல்லப்பட்ட அயோத்தி பகுதி அடங்கிய ஃபைசாபாத் தொகுதியிலேயே bjp மண்ணை கவிச்சு. அதுக்கு அடுத்து இப்ப சமீபத்தில் கூட இந்துக்களின் புனித தலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பத்ரிநாத் சட்டமன்ற தொகுதியில bjp மண்ணை கவிச்சு. ஆக அங்க இருக்கிற இந்து மக்கள் ஓட்டு போட்டு தான் bjp தோத்து போயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த இந்துக்களுமே இதுக்கு பலியாகல, ஒரு குறிப்பிட்ட மூளை மழுங்கடிக்கப்பட்ட சிலர் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகளை ஈடுபடுறாங்க. ஆக bjp க்கு இந்த மாதிரியான நபர்கள் தான் டார்கெட்டு, அதுக்கு பலியாகிறவங்க தான் இந்த மாதிரியான சம்பவத்தில் ஈடுபடுறாங்க. ஆக பெரும்பான்மையான மக்கள் வன்முறையை விரும்பாத போது அதை நம்ம விடக்கூடாது, பாபர் மசூதி இடிச்ச வெறுப்போட தீ இன்னும் அணையவே கூடாது அப்படின்னு விரும்புது பாஜக. சோ எப்பவும் போல இந்த சம்பவத்தை பார்த்து பாஜக அமைதியா இருக்கு. மேலும் இது தொடர்பாக இந்திய கூட்டணியினரும் மதசார்பின்மை மேல நம்பிக்கை கொண்ட எல்லாரும் இந்த சம்பவத்துக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் hashtag all eyes on mosque அப்படின்னு இந்த சம்பவத்துக்கு எதிரான குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா கடந்த பத்து வருடங்கள்ல மசூதி மேலதான் எல்லாத்துக்கும் கண்ணா இருக்கிறது. மதசார்பின்மை மேல நம்பிக்கை கொண்டவர்கள் மசூதியை இறக்க கண்ணோட பாக்குறதும், மத வெறுப்பு கொண்டவர்கள் மசூதியை வெறுப்புணர்வோட பாக்குறது தான் இங்க நடந்துட்டு வர விஷயங்களா இருக்குது. மசூதி அப்படிங்கிற விஷயம் மத வெறுப்பு கொண்டவர்களோட கண்ணை உறுத்துற ஒரு பொருளா தான் இருக்குது. இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கிறோம், இந்தியா ஒரு மதசார்பின்மை நாடு, ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க இருக்கிற சிறுபான்மையினர் மக்களை ஒடுக்குற விதமா பல்வேறு முயற்சிகள் நடந்துகிட்டே வருது. சிஏஏ கொண்டு வராங்க, எதிர்த்து பேசினா பாகிஸ்தான் போ அப்படின்னு சொல்றாங்க. இந்த அசாதாரணமான சூழலை உருவாக்கி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் போன்ற சிறுபான்மையினர்களும் இங்க வாழவே முடியாது அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கிய bjp தான் இது போன்ற சம்பவத்துக்கு முழு முழு பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வாதமாவே இருக்குது.